ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி சனிக்கிழமை August 9. ஓகே, இன்றைக்கி 12 ராசிகளுக்குமான பொது பலன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன் என்ன, யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் மேஷ ராசி 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. அடுத்து ரிஷப ராசி 9 ஆஃப் கப்ஸ். அடுத்து மிதுன ராசிக்கு யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். 6 ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். ஓகே, அடுத்து கடகம் ராசி 4 ஆஃப் பென்டக்கிள்ஸ். அடுத்து சிம்ம ராசி ஹை பிரிஸ்டஸ். ஓகே, நாளைக்கான ராசி பலன் பார்க்குறோம். அடுத்து கன்னி ராசிக்கு டெத் கார்டு வந்திருக்கு. அடுத்து துலாம் ராசி, துலாம் ராசிக்கு 4 ஆஃப் கப்ஸ். அடுத்து விருச்சிக ராசி 7 ஆஃப் வான்ஸ். அடுத்து தனுசு ராசிக்கு மூன் கார்டு. அடுத்து மகர ராசி, மகர ராசிக்கு 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ். அடுத்து கும்பராசி, கும்பராசிக்கு என்ன கார்டு சொல்கிறாங்க யூனிவர்ஸ்? Page of pentacles. அடுத்து மீனம், மீன ராசிக்கு என்ன கார்ட்ஸ்? 3 ஆஃப் ஸ்பர்ட்ஸ். ஓகே, இப்போ 12 ராசிகளுக்குமான கார்ட்ஸ் எடுத்தாச்சு. இதுக்கான பொது பலன் என்ன அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கிட்டே கேட்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்க்குறோம். மேஷ ராசிக்கு பார்த்தோன்னா 8 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த 8 ஆஃப் கப்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து மனசை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, ரொம்ப பாரமாக உங்களை ஃபீல் பண்ண வைக்கிற ஒரு விஷயத்துலேருந்து நீங்கள் விலகணும் அப்படின்னு நினைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இருக்குது. பாஸ்ட் லைஃப்பில் நடந்த சில சம்பவங்கள் வந்து உங்களை வந்து இன்றைக்கி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நீங்கள் வந்துட்டு அதை மைண்ட் பண்ணாமல் உங்கள் லைஃப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணி முன்னேறிக்கிட்டே இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு மனசுக்கு கொஞ்சம் அமைதியை தரும். சில பேருக்கு இது வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கும், இல்லை வேலை தொடர்பாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு பிரிவால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு மன உளைச்சல் ஏற்படும். ஒன்று ரிலேஷன்ஷிப்பில் பிரிவு ஏற்பட்டிருக்கும், அப்படி இல்லாட்டி வேலை செய்கிற இடத்துல பயங்கர நெருக்கடிக்கு ஆளாகி இருப்பீங்க. அதனால் இப்படி ஒரு மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இதுலேருந்து உங்களை நீங்கள் ரிலீஸ் பண்ணிக்கிறது தான் உங்களுக்கான க்ரோத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம்னா 9 ஆஃப் கப்ஸ். இந்த 9 ஆஃப் கப்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுறதுக்கான ஒரு நாள் இன்றைய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நீண்ட நாளாக வந்துட்டு ரொம்ப நாளாக விரும்பிய ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து நனவாகும், நிஜமாகும். ஓகேங்களா? நடக்குமா நடக்காதா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் வந்து இன்றைக்கி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்றைக்கி மன நிறைவும் ஒரு சுகபோகத்தையும் அனுபவிக்கிற ஒரு நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு சில செலிப்ரேஷன்ஸ் கூட இருக்கும். சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரியான நல்ல செய்திகள் வரலாம். இன்றைக்கி வந்து நீங்கள் அதே நேரத்தில் நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும் அப்படிங்கிறதும், நன்றி உணர்வும் உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதும் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகே, அடுத்து மிதுனம். மிதுனம்க்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை, ஒரு மன உளைச்சல், ஒரு கஷ்டம், ஒரு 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 நெருக்கடியான நிலையிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி அமைதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி நகர்ந்து போகிறீங்க, அதை நோக்கி முன்னேறி போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியை காட்டுது. ஸோ இன்றைக்கி வந்து இது வந்து ஒரு பயணத்தை குறிக்கலாம், இல்லை ஒரு இடமாற்றத்தை இருக்கலாம், இல்லை நீங்கள் மன அழுத்தம், மன உளைச்சல் இந்த மாதிரியான நெருக்கடியிலேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆகலாம் அப்படிங்கிறத இந்த கார்டு மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி ஒரு புதிய பயணம், இன்றைக்கி நீங்கள் தொடங்குகிற புதிய பயணம் வந்து உங்கள் மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். ஓகேங்களா? அதுதான் மிதுன ராசிக்காரங்களுக்கு சிக்ஸ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து கடகம். கடக ராசிக்கு பார்த்தோம்னா ஃபோர் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு உங்களோட பணம், உங்களோட அந்த எஃபர்ட், அதுக்கப்புறம் உங்களோட எமோஷன்ஸ், இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதிகமாக நீங்கள் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது வந்து உங்களோட க்ரோத்தை வந்து ஸ்டாப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. சில நேரத்தில் நீங்கள் இது எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுறதே உங்களுக்கு வந்து ஒரு நல்லது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு உங்களோட பணத்தை, உங்களோட அந்த எஃபோர்ட், இது எல்லாத்தையும் பயங்கர கண்ட்ரோல்டு, உங்களோட எமோஷன்ஸ் இது எல்லாத்தையும் அப்படியே இறுக்கி பிடிச்சி வச்சிட்ருப்பீங்க. அதெல்லாம் வேண்டாம், ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் நம்பிக்கையை வளர்த்துக்கணும். ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, அதே மாதிரி மற்றவங்களை நினச்சி சந்தேகப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்கள் இந்த பணம், இந்த மாதிரியான எமோஷன்ஸ் இதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான காரணமாக இருக்குது. ஸோ நீங்கள் நம்பிக்கையை வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு பார்த்தோன்னா ஹை பிரிஸ்டஸ் வந்திருக்கு. இன்றைக்கி உங்களோட இன்ட்யூஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத வந்து நீங்கள் இன்றைக்கி கேட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான டேவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட இன்ட்யூஷன் தான் இன்றைக்கி உங்களுக்கு பல உண்மைகளை வெளிக்கொண்டு வரப்போகுது, பல உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சில விஷயங்கள் வந்து வெளிப்படையாக உங்களுக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்கலாம், அதோட உண்மைத்தன்மை வந்து உங்களுக்கு புலப்படாமல் இருந்திருக்கலாம். அந்த விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு தெரிய வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் இன்றைக்கி ரொம்ப பொறுமையாக நிதானமாக கவனிக்கணும். உண்மையான பதில் என்ன, உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத உங்கள் இன்ட்யூஷன் கிட்ட கேளுங்க. உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஓகேங்களா? அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தோன்னா டெத் கார்டு வந்திருக்கு. ஸோ இந்த டெத் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்றைக்கி நாள் வந்து ஒரு மாற்றத்திற்கான நாள் அப்படிங்கிறது. எப்போதுமே வந்து டெத் கார்டு வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை மீன் பண்ணுற ஒரு கார்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி உங்களுக்கு டெத் கார்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்கள் ஏற்படலாம். பல பழைய அத்தியாயங்களெல்லாம், பல பழைய சாப்டர்ஸ், உங்களை ஹர்ட் பண்ணுற, உங்களை காயப்படுத்துகிற, உங்களை வேதனைப்படுத்துகிற பல பழைய சாப்டர்ஸ்களை முடித்து ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க நீங்கள் தயாராக இருப்பீங்க இன்றைக்கி அப்படிங்கிறத அந்த டெத் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. இது ஒரு முடிவு மாதிரி உங்களுக்கு தெரியும், ஆனால் இது முடிவு இல்லை, ஒரு புதிய தொடக்கம், ஒரு வளர்ச்சிக்கான புதிய தொடக்கம், ஒரு புதிய வாய்ப்புக்கான ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி டெத் கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ என்ன நியூ பிகினிங், என்ன ஒரு மாற்றம் எது வந்தாலும் நீங்கள் இன்றைக்கி அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது இன்றைக்கி இல்லைனாலும் நாளைக்கு வந்து அப்பாடா அப்படின்னு உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விட வைக்கும். இவ்வளோ நல்லதா அப்படின்னு சந்தோஷப்பட வைக்கும். ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா 4 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த 4 ஆஃப் கப்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில சான்சஸ் வந்து உங்கள் முன்னாடி இருந்தாலுமே நீங்கள் வந்து அதை கவனிக்காமல் மற்ற விஷயங்களில் மனசை அலப்பாய விட்டு அந்த நல்ல வாய்ப்புகளை இழந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஓப்பன் ஹார்ட்டடாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். உங்களுக்கு கண்ணு முன்னாடி என்ன இருக்கோ அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். எப்போவோ நடந்ததெல்லாம் நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணுறதுல பிரயோஜனமே இல்லைன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? சின்ன சின்ன விஷயங்களில் கூட ஹாப்பியை நீங்கள் தேடணும், சந்தோஷத்தை நீங்கள் தேடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கும் கவலைப்படாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து விருச்சிகம் பார்த்தோன்னா 7 ஆஃப் வான்ஸ். இந்த 7 ஆஃப் வான்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்துட்டு உங்களை காப்பாற்றிக்கிற ஒரு நாள், உங்களோட ஸ்டேட்டஸை காப்பாற்றிக்கிற ஒரு நாள் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. உங்களுக்கு நிறைய போட்டி, பொறாமை, எதிர்ப்பு, சேலஞ்சஸ் என்ன வந்தாலும் நீங்கள் மன உறுதியோடையும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் அது எல்லாத்தையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி உங்களுக்கான மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் இன்றைக்கி வந்து உங்களோட மனசை வலிமையாக வச்சுக்கணும், உங்களோட உடலை வலிமையாக வச்சுக்கணும், உங்களோட எண்ணங்களும் வலிமையானதாக இருக்கணும். எதுக்காகவும் உடஞ்சி போயிடக்கூடாது. நிறைய சவால்கள் வரும், போராட்டங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும், போட்டிகள் வரும். எல்லாத்தையும் நீங்கள் இன்றைக்கி தைரியமாக எதிர்கொள்ளணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசி. தனுசுக்கு பார்த்தோன்னா மூன் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு குழப்பமான நாளாக தான் இருக்கும் உங்களுக்கு. சில விஷயங்களில் வந்து தெளிவாக இல்லாமல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். சில காசிப்ஸ், சில சந்தேகங்கள், சில வதந்திகள், சில மறைக்கப்பட்ட உண்மைகள்லாம் வந்து இருக்கலாம். அது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். நேரம் வந்தால் உண்மை எல்லாமே வெளியே வரும். அதனால் நீங்கள் இன்றைக்கி எதை நினச்சும் குழம்பாதீங்க, எதை நினச்சும் சந்தேகப்படாதீங்க. என்ன வேணாலும் இருந்துட்டு போகட்டும், உண்மையை எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும் அப்படின்ற மைண்ட் செட்டோடையே இருங்க. கண்டிப்பாக உண்மை வெளிப்படும். எப்போவோ வரப்போ ஏதோ நடக்காத ஒரு விஷயம் நடந்திருந்தாலும் இப்போ அது உறுதியா அப்படின்னு தெரியாத ஒரு விஷயத்துக்காக இன்றைக்கி நீங்கள் கவலைப்பட்டு இன்றைக்கி நாளை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். இன்றைக்கி குழப்பமான நாளாக இருந்தாலுமே நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ். தேவையில்லாமல் எதையும் யோசிக்காமல் இக்கணத்தில் வாழ் அப்படிங்கிற அந்த கோட்க்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி நீங்கள் டேவை கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகரம். மகர ராசிக்கு என்ன கார்டு வந்திருக்குன்னு பார்த்தோம்னா 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ். இந்த கார்டு மூலிமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உங்களுக்கு ஃபேமிலி, ஃபினான்ஸ் இது எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது தான். ஒரு நல்ல க்ரோத் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நீண்ட கால பாதுகாப்பு, பென்ஷனுக்கு இல்லை வந்து ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். ஸோ இன்றைக்கி ஒரு ஒரு உறுதியான ஒரு பேஸ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. பெரிய பெரிய ஆட்கள் கிட்ட இருந்து நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஃபேமிலியிலேருந்தும் உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்கு நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நிஜமாகும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இன்றைக்கி உங்களோட வழியில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி உங்கள் நாள் ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி புதுசாக சில விஷயங்களை நீங்கள் கற்றுப்பீங்க. வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஒரு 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 க்ரோத் இருக்கும். ஒரு நிதி ஒரு ஃபினான்ஷியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதுலேயும் ஒரு க்ரோத் இருக்கும். அதில் ஒரு ஸ்டெப் வைப்பீங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைப்பீங்கன்னு கூட சொல்லலாம். ஒரு முன்னேற்றத்தோட தொடக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி எடுத்த சின்ன முயற்சி கூட எதிர்காலத்தில் வந்து ஒரு நல்ல பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இன்றைக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சி அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் அப்படிங்கிறதுனால முயற்சியை தொடங்குறதுக்கான ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் முயற்சிகள் எல்லாமே வளர்ச்சியை நோக்கி தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஆப்டாக பிளான் பண்ணி இன்றைக்கி டேவை நீங்கள் கொண்டு போகணுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோன்னா 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. 3 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோன்னா, சில பேருக்கு ரொம்ப மன வருத்தம் ஏற்படும், மன கஷ்டம், மன உளைச்சல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களை இன்றைக்கி டேவை வந்து ஒரு மாதிரி ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். தவறான புரிதல் ஏற்படும். இல்லை சில பேர் கூட டிஸ்டன்ஸ் உருவாகிடலாம். ஒரு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு டிஸ்டன்ஸ் வந்துடலாம். ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல உறவுகளை இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யார்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஆனால் இன்றைக்கி ஏற்படுற இந்த அனுபவம் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தரும். அதனால் என்ன நடந்தாலும் மனசை வந்து தைரியமாக வச்சுக்கோங்க, திடமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இன்றைக்கி கொஞ்சம் சோகமான நாள் தான் இருந்தாலும் இன்றைக்கி நீங்கள் கற்றுக்கிற பாடம் லைஃப் லாங் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்கும். லைஃப் லாங் அது உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பொது பலன்களை பார்த்துருக்கோம். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்களோட ராசி என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி ரீசனேட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம sunshine tarot reading சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.